உலகிலேயே அதிக தபால் நிலையங்கள் கொண்ட நாடு எது அப்படின்னு பார்க்க போகிறோம். மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து தபால் நிலையங்களோட உலகின் அதிக தபால் நிலையங்கள் கொண்ட நாடாக இந்தியா இருக்கிறதா இந்திய தபால் துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி ஏழு தபால் நிலையங்கள் கிராமப்புறங்களில் மட்டுமே இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு தபால் நிலையங்கள் தான் இருந்தது. சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தபால் அலுவலகம் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு தபால் நிலையங்கள் எத்தனை மக்களுக்கு வந்து சேவை புரிந்தது அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை புரிந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது சுதந்திரம் அடைந்த போது இருபத்தி மூணாயிரம் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தபால் நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா இந்திய தபால் துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கு. அப்போ உலகிலேயே அதிக தபால் நிலையங்கள் கொண்ட நாடு எது அப்படின்னா இந்தியா.